மைண்ட்ஸ்கிரீன் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் தயாரிப்பில் ஜிவி பிரகாஷ் நடித்திருக்கும் சர்வம் தாளமயம் வெற்றி நடைபோடுகிறது.
இந்த பிப்ரவரி 2 மற்றும் 3 மொத்த சென்னையே இசை மழையில் நனைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். YMCல நடந்த ilayaraja75 தான். இந்த நிகழ்ச்சியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் கலந்துக்கிட்டாங்க. அப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் ஸ்டேஜில் போயிட்டு ரொம்ப சிரிப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் பேசினார். முரட்டு காலையில் வர பொதுவாக என் மனசு தங்கம், இதுக்கு மேலே ஒரு நல்ல பாட்டு யாரால கொடுக்க முடியுமா? முள்ளும் மலரும்ல வர ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் இப்போ வரைக்கும் பேட்டை படத்தில் போடுறாங்க.
ஒரு முரட்டுக்காளி பொதுவாக என் மனசு அதை விட வந்து ஒரு பாட்டு வேணுமா?
அவ்வளோ செம்ம செம்ம பாட்டெலாம் இளையராஜா எனக்கு கொடுத்தாரு. இருந்தாலும் என்னை விட அவர் கமலுக்கு தான் இன்னும் சூப்பரான பாடல்கள்லாம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக சொன்னார்.
எம் படங்களை விட கமல்ஹாசன் படங்களுக்கு நல்ல மியூசிக் போடுவேன்.
உடனே இளையராஜா, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் கமலஹாசன் என்னவோ என்னை விட நீங்கள் ரஜினிக்கு தான் நல்ல பாட்டு கொடுக்குறீங்க ராஜான்னு சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இசைனா எல்லாருக்கும் ஒன்று தான். ஏன் நான் ராமராஜனுக்கும் அதே மியூசிக் தான் போட்டேன், மைக் மோகனுக்கும் அதே மியூசிக் தான் போட்டேன்னு சொன்ன உடனே அங்கேருந்த ரசிகர்களோட கரகோஷம் அரங்க கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னே சொல்லலாம்.
எனக்கு வந்து மியூசிக் தான், அது யாருக்கு போடுறேன்னு இல்லை. ஏன் ராமராஜன் படத்துக்கு போடலையா?
இப்படி தமிழ் சினிமாவோட ரெண்டு லெஜெண்ட்ஸும் ஸ்டேஜில் கிண்டலாக மாற்றி மாற்றி பேசுனதை கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாகவும் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் நிறைய பொலிட்டிக்கல் சட்டையர் படங்கள் வந்திருக்கு. ஆனால் அது எல்லாமே தமிழ்நாட்டு அரசியலை லைட்டாக கிண்டல் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போது ஆர்ஜே பாலாஜியோட எல்கேஜி படத்தோட ட்ரெய்லரு சென்ட்ரல் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு.